SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
கதவடைப்பு நடவடிக்கையை கண்டு அஞ்சும் அனுர அரசு, தமிழரசுக் கட்சிக்கு எதிராக சதித்திட்டம். அரச ஊழியர்களின் சம்பள உயர்வு தொடர்பில் அரசின் நிலைப்பாடு அம்பலம். சலுகை சர்ச்சையில் பின்வாங்குகின்றார் ரணில். செம்மணி அவலத்தை புறக்கணித்த அரசாங்கம் பாலஸ்தீனத்தை ஆதரித்த அதிர்ச்சி. பாகிஸ்தானில் வெள்ளம், கடந்த 24 மணத்தியாலத்தில் பலர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்பட உள்ள முழுமையான கதவடைப்பு இந்த அரசாங்கத்துக்கு ஒரு பாரிய சவாலாக அமையும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், இலங்கை தமிழரசுக் கட்சியால் எதிர்வரும் திங்கட்கிழமை அழைப்பு விடுவிக்கப்பட்டுள்ள முழுமையான கதவடைப்பு போராட்டமானது அரசாங்கத்துக்கு பெரும் சவாலாகவே அமையும். இந்த அரசாங்கம் பதவியேற்ற ஒரு வருட காலத்துக்குள் இவ்வாறான ஒரு போராட்டம் முன்னெடுப்பது அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுக்கும். கதவடைப்பு போராட்டத்துக்கு சில கட்சிகள் தமது கட்சிகளின் கொள்கைகளுக்கு அமைய ஆதரவு வழங்கியுள்ளதுடன் சிலர் ஆதரவளிக்க மறுத்துள்ளார் என்றும் கூறியுள்ளார். அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்படுவது தொடர்பில் வாக்குறுதி வழங்க முடியாது என கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் லால்காந்த் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு அமைச்சர் லால்காந்த் உரையாற்றிய போது மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். உரையாற்றியதைத் தொடர்ந்து அவர், இந்த மண்டபத்தில் பெண்கள் குறைவுதான். நான் ஒரு கணக்கெடுப்பை எடுத்தேன், ஆனால் தேவையில்லை என்று நினைத்தேன். அதிகரிக்கப்படும் சம்பள பணம் பெண்களின் கண்புருவம் வடிவமைக்க இப்போது எவ்வளவு செலவாகிறது? கடந்த 5 வருடங்களுக்கு முன்னர் எவ்வாறு இருந்தது என்று தெரியாது. ஆனால் இன்று அதிகரிக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டுமென்றால் அதிகரிக்கப்படும் சம்பளம் அழகுபடுத்தும் நிலையங்களுக்கும் மதுபான சாலைகளுக்குமே செல்கிறது. நாட்டின் பணப்புரள்வு நடைபெற வேண்டும். அப்போதுதான் பொருளாதாரம் உயர்வடையும். ஆகையால் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும். தொழிற்சங்க நிகழ்வுகளில் உரையாற்றும் போது பயங்கரமாகத்தான் இருக்கிறது. இப்போது நான் அமைச்சராக இருக்கிறேன். நான் எனது தொழிற்சங்க தலைமை பதவி மற்றும் அமைச்சு ஆகிய இரண்டையும் பாதுகாத்துக் கொண்டு செல்ல வேண்டியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததைப் போன்றும் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை உயர்த்துவதாக கூறிய நிலையில் தற்போது சம்பள உயர்வு குறித்து முன்வைக்கப்படும் கருத்துக்கள் அரசு ஊழியர்களுக்கு ஏமாற்றமளிக்கும் வகையில் அமைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஜனாதிபதிகளின் சலுகைகள் பறிக்கப்படுவது குறித்து முன்னாள் ஜனாதிபதிகளுடன் ஒரு குழுவாக விவாதிக்கவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. கட்சி ஆர்வலர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை நீக்குவதை எதிர்த்து நீதிமன்றம் செல்லப் போவதில்லை என்று முன்னாள் ரணில் விக்ரமசிங்க கட்சி சுட்டிக்காட்டியதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகள் சட்டத்தை ரத்து செய்வதற்கு எதிராக எந்தவொரு சட்ட நடவடிக்கையிலும் தான் ஈடுபடப் போவதில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி சந்திரிக பண்டாரநாயக்க அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய அரசாங்கமானது செம்மணி மனித புதைகுழி அவலங்கள் தொடர்பாக சிங்கள நூல் வெளியீட்டு நிகழ்வை புறக்கணித்தமையானது தமிழ் மக்களுக்கு மட்டுமல்ல, பல சதாப்தங்களுக்கு பின்னர் வடக்கு மக்களின் வலிகளை உணர்ந்த சிங்கள மக்களையும் புறந்தள்ளி வைத்ததாகவே தோன்றுகிறது என்று சிங்கள மற்றும் தமிழ் சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளார்கள். நூல் வெளியீட்டு நிகழ்வை புறக்கணித்த அரசாங்கம் பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு எதிராக கண்டன போராட்டத்தை ஆதரித்தமை தொடர்பிலும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். செம்மணி மனித புதைகுழி அவலங்கள் தொடர்பான சிங்கள நூல் வெளியீட்டு அழைப்பு விடுவிக்கப்படும் அதை மறுத்த அரசாங்க தரப்பு எதற்காக இவ்வாறு உள்நோக்கத்தோடு இதை செய்தது என்று பல கோணங்களில் மக்களை சிந்திக்க வைத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் ஐநாவில் மனித உரிமைகள் மாநாடு நடக்க இருக்கும் சந்தர்ப்பத்தில் குறித்த புறக்கணிப்பை ஆழமாக நோக்க வேண்டியுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்துள்ள அவர்கள், பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு கண்டனம் தெரிவித்து பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக பேஸ்லைன் வீதியில் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று நேற்று முன்னெடுக்கப்பட்டது. நேற்று முன்தினமே செம்மணி மனித புதைக்குழி அவலங்கள் தொடர்பாக சிங்கள நூல் வெளியீட்டு நிகழ்வு நடைபெற்றது. அதற்கு அடுத்த நாளே ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த போராட்டத்தில் அரசாங்கத்தின் இரு அமைச்சர்கள் மற்றும் ஜேவிபியின் இளைஞர் படையின் பிரதானி ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். போராட்டத்தின் பின்னர் முக்கியஸ்தர்களின் உரையில் அமைச்சர்கள் அனைவரும் உரையாற்றினார்கள். அங்கு உரையாற்றிய பிரதி சபாநாயகர் வைத்திய கலாநிதி ரிஸ்விசாலி காசாவில் பச்சிளம் குழந்தைகள் கொத்து கொத்தாக கொல்லப்படுகிறார்கள் என்று ஆவேசமாக உரையாற்றினார். ஆனால் தமிழர்களின் குழந்தைகள் சொந்த மண்ணில் கொன்று புதைக்கப்பட்ட அவலத்தினை ஆவணமாக்கும் நிகழ்வை ஏன் புறக்கணித்தீர்கள் என்ற கேள்வி எழுப்பியுள்ளனர்.
உலகச் செய்திகள்.
வடக்கு பாகிஸ்தானில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவுகள் மற்றும் திடீர் வெள்ளப்பெருக்குகளால் கடந்த 24 மணித்தியாலத்தில் 243 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் நேற்று மாத்திரம் வடமேற்கு புனர் மாவட்டத்தில் 157 பேர் உயிரிழந்துள்ளார்கள். பெரும்பாலான மக்கள் இன்னும் காணவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்பு பணிகள் நடைபெற்று வருவதாகவும் பாகிஸ்தானிய தகவல்கள் கூறுகின்றன. நேற்று நண்பகல் வரை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து 78 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் பின்னர் இடிந்து விழுந்த வீடுகள் மற்றும் வெள்ளத்தில் மூழ்கிய கிராமங்களில் இடிபாடுகளிலிருந்து மேலும் 79 பேர் மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கதவடைப்பு நடவடிக்கையை கண்டு அஞ்சும் அனுர அரசு, தமிழரசுக் கட்சிக்கு எதிராக சதித்திட்டம். அரச ஊழியர்களின் சம்பள உயர்வு தொடர்பில் அரசின் நிலைப்பாடு அம்பலம். சலுகை சர்ச்சையில் பின்வாங்குகின்றார் ரணில். செம்மணி அவலத்தை புறக்கணித்த அரசாங்கம் பாலஸ்தீனத்தை ஆதரித்த அதிர்ச்சி. பாகிஸ்தானில் வெள்ளம் கடந்த 24 மணித்தியாலத்தில் பலர் பலி.